சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாம் முழு இஸ்ரவேலில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும்போது அகியா என்ற தீர்க்கதரிசி சொன்னது போல் அவனது ராஜ்யம் வடக்கு ராஜ்யம் தெற்கு ராஜ்யம் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அப்பொழுது வடக்கு ராஜ்யத்தை யெரொபெயாம் ஆட்சி செய்கிறான். 10 கோத்திரங்கள் இவனை சேவிக்கின்றார்கள். அப்பொழுது யெரொபெயாம் தன்னுடைய ஜனங்கள் தேவாலயத்திற்காக எருசலேம் செல்லும்போது அவர்கள் வழி விலகி தெற்கு ராஜ்யமான யூதாவின் ராஜாவை ஒருவேளை சேவிக்க ஆரம்பித்துவிட்டால் நாம் என்ன செய்வது என்று நினைத்து அவன் தன்னுடைய ராஜ்யத்தின் வடக்கு எல்லையில் உள்ள தான் என்ற இடத்திலும் தெற்கின் எல்லையில் உள்ள பெத்தேல் என்ற இடத்திலும் 2 பொன் கன்றுக்குட்டிகளை செய்து வடக்கில் ஒன்றும் தெற்கில் ஒன்றும் நிறுவி, இஸ்ரவேலரே, நீங்கள் எருசலேமுக்கு போவது உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். இதோ இவைகள்தான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி, ஏற்கனவே இஸ்ரவேல் மக்கள் வணங்கி தேவனுக்கு கோபமூட்டிய விக்கிரக ஆராதனையை மீண்டும் ஏற்படுத்தினான். பிறகு அவன் மேடையாகிய ஒரு கோவிலை கட்டி லேவியின் புத்திரராய் இராத ஜனத்தின் ஈனமானவர்களை ஆசாரியராக்கினான். பிறகு யூதாவில் ஆசரிக்கப்படும் பண்டிகைக்கு ஒப்பாக 8ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே யெரொபெயாம் தன் சிந்தனையில் தோன்றின பண்டிகையையும் கொண்டாடி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான். பிறகு யெரொபெயாம் அந்த பலிபீடத்தில் தூபம் காட்ட பலிபீடத்தண்டையில் நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபங்காட்டுகிற மேடைகளில் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்றான். இங்கே பெயர் குறிப்பிடப்படாத ஒரு தீர்க்கதரிசி, அவனை குறித்து தேவ மனுஷன் ஒருவன் என்று மட்டும்தான் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி பெயர் சொல்லப்படாத ஒரு தீர்க்கதரிசி இன்னும் பிறக்காத பல வருடங்களுக்கு பின் பிறக்கப் போகிற ஒரு ராஜாவின் பெயரை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கிறான். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது ஏறக்குறைய கிமு 931. இதன் பிறகு 300 வருடங்களுக்கு பிறகுதான் யோசியா பிறக்கிறார். இப்படி பிறப்பதற்கு 300 வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய தேவன் பெயர் சொல்லி அழைக்கிறவராக இருக்கிறார். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 280 வருடங்களுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இதுபோல பல வருடங்களுக்கு முன்பாக ஒருவரை பற்றி பெயர் சொல்லி தீர்க்க தரிசனம் உரைத்ததாக வேதத்தில் காணப்படுவது ஒரு சிலரே. அதில் இந்த யூதாவின் ராஜாவாகிய யோசியா முதன்மையானவன். அடுத்து நேபுகாத்நேச்சார், அதற்கடுத்து பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் என்பவன். இவன் பெயரை ஏசாயா தீர்க்கதரிசி கோரேஸ் ராஜா பிறப்பதற்கு சுமார் 200 வருடங்களுக்கு முன்பதாக அவன் பெயரை சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆகவே இது ஒரு சிலருக்கு மாத்திரம் கிடைத்த சிலாக்கியம், ஒரு அற்புதம். இது ஒரு மகத்துவமான நிகழ்வாகும். தொடர்ந்து நாம் யெரொபெயாமை பற்றியும் அன்று நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை பற்றியும் நாம் பார்க்கலாம். அதன் பிறகு அந்த தீர்க்கதரிசி யெரொபெயாமை பார்த்து அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான். பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபொழுது, அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று. தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையால் குறித்திருந்த அடையாளத்தின்படியே பலிபீடம் வெடித்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து கொட்டுண்டு போயிற்று. அப்பொழுது ராஜா பயந்து தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன்போல் இருக்கும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றான். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வருந்தி விண்ணப்பம் செய்தான். ராஜாவின் கை முன்னிருந்தபடியே சீர்பட்டது. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடே வருவதுமில்லை, இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதுமில்லை, தண்ணீர் குடிப்பதுமில்லை. ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான். மேலே சொன்ன சம்பவங்களை குறித்து நாம் சில காரியங்களை பார்க்கலாம்.
இந்த பெயர் சொல்லப்படாத தேவ மனுஷனை கர்த்தர் பலிபீடத்தை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைக்க அனுப்புகிறார். இவன் அந்த தீர்க்க தரிசன வார்த்தை மாத்திரம் சொல்லிவிட்டு திரும்ப வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் கர்த்தர் அவனுக்கு சில கட்டளைகளை கொடுக்கிறார். அது, நீ அங்கே அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் நீ சென்ற வழியிலே திரும்பாமலும் வேறு வழியாக திரும்ப வேண்டும் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். இது இவனுக்காக சொல்லப்பட்ட ரகசியம். இதை இந்த தேவ மனுஷன் வேறொருவருக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அங்கே பெத்தேலில் நடந்த சில எதிர்பாராத சம்பவங்களால் அதை அவன் ராஜாவுக்கும் மற்றவர்களுக்கும் முன்பாக தெரியப்படுத்துகிறான். அதாவது ராஜாவாகிய யெரொபெயாம் இந்த தேவ மனுஷனை பிடியுங்கள் என்று நீட்டின அவன் கை ராஜாவினால் திரும்ப மடக்க முடியவில்லை என்று ஏற்கனவே நாம் பார்த்தோம். அதனால் ராஜா பயந்து அந்த தேவ மனுஷனை நோக்கி அப்பம் புசிக்க அழைக்கிறான், வெகுமானமும் தருகிறேன் என்றான். அதற்கு அந்த தேவ மனுஷன் அதை நிராகரித்து திரும்பி சென்றிருக்கலாம். ஆனால் அந்த தேவ மனுஷன் ராஜாவுக்கு பிரதியுத்திரம் சொல்கிறேன் என்ற பெயரில் கர்த்தர் தனக்கு சொன்ன அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் சென்ற வழியே திரும்பாமலும் என்கிற கட்டளையை எல்லோருக்கும் முன்பாகவும் சொல்லி தெரியப்படுத்திவிட்டான். இதனால் இவனுடைய உயிருக்கே சேதம் வந்துவிட்டது. அது என்னவென்றும் எப்படி என்றும் அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம்.